أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. உஸ்வத்துன் ஹசனா இஸ்லாமிய மகளிர் கல்லூரியில் பேராசிரியராக பணிபுரியக்கூடிய ஆலிமா முர்ஷிதா உங்களுடன் 5 நிமிட மதரசாவிலிருந்து ஒரு சிறிய தகவலை பகிர்ந்து கொள்கிறேன். ஆரம்பமாக இஸ்லாமிய வரலாறு. முதல் அக்கபா பைஅத். அக்கபா என்பது மினாவுக்கு அருகிலுள்ள ஒரு கணவாயின் பெயராகும். நபவி 11ஆம் ஆண்டு மதினாவின் 6 நபர்கள் இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றனர். அதற்கு அடுத்த ஆண்டு 12 நபர்கள் அன்னலாரை சந்தித்து பைஅத் பெறுவதற்காக வந்திருந்தனர். அன்னலாரின் திருக்கரம் பற்றி திருட்டு, விபச்சாரம், சிசுக்கொலை ஆகியவற்றிலிருந்து விடுபடுவதாகவும், நல்ல விஷயங்களில் அன்னலாருக்கு அடிபணிவதாகவும், ஒரே அல்லாஹுவை வணங்குவதாகவும் பைஅத் செய்தனர். இதற்கு முதல் அக்கபா பைஅத் எனப்படும். இவர்கள் மதீனாவுக்கு திரும்பிச் செல்லும்போது குர்ஆனை கற்பிக்கவும், இஸ்லாமை போதிக்கவும், மார்க்க சட்டங்களை கூறவும் முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அந்த மக்களுடன் அன்னலார் அனுப்பி வைத்தார்கள். மதீனா சென்றடைந்த அவர்கள் அஸ்அத் பின் ஜரார் என்பவரின் வீட்டில் தங்கினார்கள். மக்களிடையே இஸ்லாமிய அழைப்பு விடுத்து கொண்டும் முஸ்லிம்களுக்கு தொழுகை நடத்தி கொண்டும் இருந்தார்கள். இவரை மதீனாவாசிகள் அல் முக்ரிஉ, கற்பிக்கும் ஆசான் என்றழைத்தனர். இவர்களின் முயற்சியால் Saad bin Muadh, Usaid ibn Hudair போன்ற தலைவர்கள் இஸ்லாமை ஏற்றனர். இரண்டாவதாக அல்லாஹ்வின் ஆற்றல், கண்களின் பாதுகாப்பு. அல்லாஹ் தாலா அழகிய காட்சிகளை காண்பதற்காக நமக்கு அருட்கொடையாக கண்களை வழங்கியது போன்று அவற்றை பாதுகாக்கவும் தானியங்கி கருவியை போன்ற இமையை படைத்துள்ளான். பாதிப்பை ஏற்படுத்தும் ஏதாவதொன்று கண்ணருகே வரும்போது இமை தானாகவே மூடிக்கொள்கிறது. வெளியிலிருந்து வரும் பாதிப்புகளை தடுப்பதுடன் இந்த இமை மூடி மூடி திறப்பதால் கண்ணின் மாசுகள் அகன்று கண் தூய்மை பெறுகிறது. அல்லாஹ் தாலா தனது ஆற்றலினால் கண்களின் பாதுகாப்புக்காக எப்படிப்பட்ட விந்தை மிகு ஏற்பாடு செய்துள்ளான் பாரீர். மூன்றாவதாக ஒரு ஃபர்லை பற்றி, தொழுகையில் அமைதி காத்தல்.
ஜைத் இப்னு அர்கம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிப்பதாவது, இஸ்லாத்தின் ஆரம்ப காலத்தில் எங்களில் சிலர் தொழுகையின் போது தமக்கு அருகில் நிற்பவரிடம் பேசிக்கொள்வர். வகூமு லில்லாஹி கானிதீன், அல்லாஹுக்காக பேசாமல் அமைதியாக நில்லுங்கள் என்ற வசனம் இறங்கியதும் தொழுகையில் நாங்கள் பேசுவதை தவிர்த்தோம். விளக்கம்: தொழுகையில் பேசாமல் அமைதியாக இருப்பது அவசியமாகும். நான்காவதாக ஒரு சுன்னத்தை பற்றி, ருக்கு சஜிதாவில் விரல்களை வைக்கும் முறை. நபியவர்கள் ருக்குவில் கைவிரல்களை விரித்தும் சஜிதாவில் விரல்களை சேர்த்தும் வைப்பார்கள். ஐந்தாவதாக ஒரு முக்கிய அமலின் சிறப்பு, கிணறு தோண்டுவதன் நன்மை. எவர் ஒரு கிணற்றை தோண்டி அதில் பறவைகளும் ஜின்களும் மனிதர்களும் தங்களின் தாகத்தை தணித்து கொள்கிறாரோ அவருக்கு மறுமை நாளில் அல்லாஹ் தாலா நன்மைகளை வழங்கிடுவான் என நபி அவர்கள் கூறினார்கள். ஆறாவதாக ஒரு பாவத்தை பற்றி, நகைச்சுவைக்காக பொய் கூறுதல். மக்களை சிரிக்க வைப்பதற்காக பொய் கூறுபவருக்கு நாசம் உண்டு, நாசம் உண்டு என நபி அவர்கள் கூறினார்கள். ஏழாவதாக உலகத்தை பற்றி, தேவைக்கு மேலான பொருள் ஷைத்தானுக்காக. நபி அவர்கள் ஜாபீர் பின் அப்துல்லாஹ்விடம் கூறினார்கள், ஒரு படுக்கை கணவனுக்கும் மற்றொரு படுக்கை மனைவிக்கும் மூன்றாவது விருந்தினருக்கும் போதுமானது. நான்காவதாக உள்ளது ஷைத்தானுக்குரியதாகும். எட்டாவதாக மறுமையை பற்றி, மறுமையின் அபாய காட்சி. குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், மறுமை நாள் எப்பொழுது வரும் என்று ஏளனமாக காஃபிர் கேட்கிறான். அந்த நாளில் பார்வையும் மழுங்கி சந்திரனின் ஒளியும் மங்கி சூரியனும் சந்திரனும் ஒன்று சேர்க்கப்பட்டு விடும்போது தப்பித்து கொள்ள எங்கும் விரண்டோடுவது என்று மனிதன் கேட்பான். இல்லை இல்லை, தப்ப இடமே இல்லை என்று கூறப்படும். அந்நாளில் உம் இரட்சகனிடம்தான் தங்குமிடம் உண்டு. ஒன்பதாவதாக நபி வழி மருத்துவம், ஈச்சம்பழத்தினால் சிகிச்சை. ஈச்சம்பழம் ஒரு சிறந்த மருந்தாகும். அது நோயை நீக்குகிறது. அதில் எந்த பக்க விளைவுகளும் இல்லை. பத்தாவதாக குர்ஆனின் அறிவுரை, நியாயமாக பேசுங்கள். குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், உங்களின் உறவினராக இருந்தாலும் பேசும்போது நியாயமே பேசுங்கள். அல்லாஹ்வின் உறுதிமொழியை நிறைவேற்றுங்கள். நீங்கள் நினைவு கொள்ளும் பொருட்டே அல்லாஹ் உங்களுக்கு இவற்றை ஏவுகிறான். அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.